Thaiveedu, March இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. அரசன். எழுதியவர் ஆனா கந்தசாமி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. திருநாவுக்கரசுக்கு இன்றைய பொழுதை போக்குவது பெருஞ்சிரமமாயிருந்தது. அவன் மண்டைக்குள் தானாகவே தகவமைத்த மணிக்கூடு விடியப்புறம் நாலு மணிக்கு மேல் அவனை கண்மூட அனுமதிப்பதில்லை. வெள்ளிக்கிழமைகளில் தோய்ந்த தலை ஈரத்தை கூட துவட்டாமல் அம்மாவை கூட்டிக் கொண்டு நல்லூர் கந்தனை தரிசிக்க சில கிலோமீட்டர் நடைப்பயணம். இது வாரந்தோறும் பழக்கப்பட்ட பயணம்தான் என்றாலும் வயது ஏற ஏற இந்த நடை மீது பிடிமானம் குறைந்துதான் போயிற்று. நடைப்பயண பாதையில் அம்மாவோடு எதைத்தான் கதைப்பது? அம்மாவுக்கு வேண்டுமானால் அவனிடம் சொல்லியள ஆயிரம் விடயங்கள் இருக்கக்கூடும். எட்டாம் வகுப்போடு அழிச்சாட்டியம் பண்ணி பள்ளி செல்ல மாட்டேனென முன்வாசற்படியை விட்டு அசைய மறுத்தவன் திருநாவுக்கரசு. அவனால் படிக்க முடியாதென்றில்லை, அவனுக்கு அது படியவில்லை. என்ன செய்வது? வாத்திமேர்தான் இவனை காணும் போதெல்லாம் பன்றியின் தரிசனம் பெற்ற முசல்மான்களாக உருமாறி விடுகிறார்களே. பள்ளி தரும் இடர்களையெல்லாம் அம்மாவிடம் சொல்ல அவனுக்கு துணிவில்லை. பவ்யமாக எடுத்து விளக்கத்தக்க அறிவும் இல்லை. அம்மா மற்றவர்கள் உதவியின்றி தன்னந்தனியாளாய் இவனை வளர்த்தெடுத்தவள். இவனை தகப்பன தின்னியென்றும் சொல்லேலாது. இவன் பிறந்து சில மாதங்களிலேயே ஏதோ முக்கிய வேலி என்று கொழும்பு கோச்சியில் தொத்தினவர்தான். அவர் ஏற்றிச் சென்ற கோச்சி இன்று வரை வந்து போய்க் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அவர் வரவே இல்லை. பிறர் திருநாவுக்கரசனின் பெயரை அவரவரின் அந்தந்த நேர வசதி கருதி மூன்று துண்டுகளாக்கி ஒரு துண்டைத்தான் உச்சரிப்பார்கள். அம்மா எப்போதுமே வாய் நிறைய திரு என்றுதான் கூப்பிடுவாள். இவனுக்கு அவ இன்னும் ஒருக்கா அப்படி கூப்பிட மாட்டாவா என்றிருக்கும். பிள்ளையார் கோயில் ஐயர் மட்டும் திருநாமம் என்று அழைப்பார். உளவார தொண்டிலிருந்து மடப்பள்ளி சமையல் வரை யாவுமே திருநாமம் செய்தால்தான் ஐயருக்கு திருப்தி. கோயில் காண்டாமணியின் கயிற்றில் வேறொரு கை படக்கூடாது. என்ன மாயமோ, இவன் கயிற்றில் தொங்கி தொங்கி இழுத்தால்தான் மணியின் ஒலியில் ஒரு தனி நாதமே பிறக்கும் என்பது ஐயரின் நம்பிக்கை.
விடிய நாலரை மணிக்கு மேல் படுக்கையில் கிடந்தால் வியர்த்தொழுகும். நுளம்புக்கும் உவந்த இரத்தச் சுவையில் அலாதி பிரியம். தூங்க விடாது, எப்படியும் எழுப்பிவிடும். பின்வளவு கிணற்றிலிருந்து முதல் வாளிய ராஞ்சி தலையில் ஊற்றும் போது குளிருந்தான். எனினும் அடுத்தடுத்த வாளிகள் அதை தாக்காட்டிவிடும். கொடியில் காய்ந்து கொண்டிருக்கும் அரை கலசானுள்ளும் சேட்டினுள்ளும் அறகுறையாய் தன்னை திணித்துக் கொண்டு பிள்ளையார் வாசலுக்கு செல்வார். அப்போதுதான் ஐயர் சைக்கிளை சுவரில் சாத்திவிட்டு கதவை திறந்து கொண்டிருப்பார். ஐயருக்கு பல சோலிகள். அவருக்கு ஐயனார் கோயிலடியில் வீட்டோடு சேர்த்து சிறிய அச்சகம் ஒன்று இருக்கின்றது. அது அவருக்கான உபரி வருமானம். அதைவிட சாதகம் பார்ப்பார், பிணிகளை போக்க திருநீறு மந்திரிப்பார், சர்வரோக தோஷங்களையும் திருநீற்றால் கீசுவார். வயசு போன சிலதுகள் தோளில் இருக்கின்ற சால்வியை எடுத்து இவருக்கு வணக்கம் வைப்பதும் உண்டு. நாசமா போனதுகள் இதுகளெல்லாம் இப்ப சால்வை சுத்தி கொண்டு திரியுதுகள். கலிகாலத்துல சாதிசனம் பார்க்காமல் தலையங்க தங்குது வாலங்க தொங்குதென்று தெரியாமல் மண்ணுண்ணி பாம்புகள் போல மனிதர்கள் வாழ்வார்கள் என்று எங்கட வேதத்தில் எழுதி வச்சது எப்படி பொய்யாகும்? கலி முத்தி போச்சு என்று முணுமுணுத்தபடி தொட்டாச்சிணுங்கி செடியைப் போல் மனம் கலையும் வேளை அவர் மூக்கு மென்மேலும் சிவப்பாகும். ஐயர் கருதும் முத்திப்போன கலி இந்த நிமிடம் வரை பழுக்கவே இல்லை. ஐயர் இவனோடு நான் பெரிசு நீ பொடுசு என்றெல்லாம் பேதம் பேசுவதில்லை. பேசினாலும் இதெல்லாம் அவனுக்கு புரியாது என்று அவருக்கு தெரியும். கோவில பட்டு போல நடத்தி செல்ல இவனை போன்ற மூக்கால் மடியன இனி பிடிக்கிறது கடினம் என்பதும் அவருக்கு தெரியும். இப்படி திருவால் கிடைக்கும் பயன்களை கணக்கிட்டு அவர் கண்ணை மூடிக்கொண்டு அவனை மடப்பள்ளிக்குள்ளும் விட்டு அவல், சுண்டல், வெள்ளைச்சாதம், சக்கரை பொங்கல் போன்ற இன்னபிற படையலுக்கு வேண்டிய ஐட்டங்களை எல்லாம் சுவை சொட்ட சமைக்க படிப்பித்தார். திருநாமத்துக்கு கையில் பிரம்பு பிடித்த வாத்திகளைத்தான் கண்ணில் காட்ட இயலாது. அவனை பொறுத்தவரை பூநூலால் முதுகச் சொறியும் ஐயர் நல்ல மனுஷர். இன்று கோவில் எல்லைக்குள்ளிருக்கும் ஒரு வீட்டில் யாரோ செத்து போனார்கள். பிரேதம் எடுக்கும் வரைக்கும் பிள்ளையார் செம பட்டினி. திருநாமத்துக்கும் வேலை இல்லை. வாசற்படியில் குந்தியிருந்து ரோட்டால் போவோர் வருவோரை விடுப்பு பார்த்து கண்கள் வியத்து போயின.
அம்மாவுக்கு தவராசாவை கண்ணில் காட்ட இயலாது. மடித்த சாக்கொன்றை கமக்கட்டுக்குள் இடுக்கியபடி ஒன்றரை காலால் விந்தி விந்தி நடந்து வரும் இவனது ஒரே சிநேகிதன் தவராசாதான். டேய், நீ புறக்கிராசியாற்ற மருமகன் இல்லே, இப்படி கண்டதுகளோட சுத்தி திரிஞ்சா ஆரடா மதிக்க போயினம்? உன்னை பழுதாக்குறது இந்த நொண்டியன் தான்டா. அண்ட அயலில உன்ற வயசொட்ட பொடியல் எத்தனை இருக்குதுகள்? ஒன்றோடையாவது கதைக்கிறியோ புழங்குறியோ? அம்மாவின் தம்பி திருநாமத்தின் மாமன் சுப்பிரமணியன் ஒரு வழக்கறிஞர். அவருடைய பழைய கிராமபோனின் கீறல் விழுந்த ரெக்கார்ட் மாதிரி அம்மாவின் இந்த வார்த்தை தொடர் அவனுக்கு பழகிவிட்டது. மனம் மௌனமாக இருக்க கற்றுக்கொண்டது. இவனும் தாயும் குடியிருப்பது சுப்பிரமணிய பிரக்கிராசியர் என்று பிரக்கியாதி பெற்ற மாமனார் வீட்டில்தான். மேல் மாடியோடு பிரகாசமாய் நிமிந்து நிற்கும் அந்த கட்டடத்தில் சட்டப்படி இவர்களுக்கும் சரிபாதிக்கு பங்கு உண்டு. அதனால்தான் வெளியே கக்கூசுக்கும் கிணத்தடிக்கும் போகின்ற புறம்போக்கில் ஒரு குச்சறையையும் பழஞ்சாமான்கள் போட்டு வைக்கிற பிராந்தியையும் கொண்டதொரு இடத்தில் துலை இது ஜனியன்கள் என பெரிய மனதோடு தங்க அனுமதித்திருக்கிறார். அவருடைய குடும்பத்தார் உறவுகள் திருநாமத்தை இலியான்களுக்கு இணையாக தன்னும் ஏற்பதில்லை. பிறக்கிராசியாற்ற மருமகன் என்ற உறவு காற்றோடு கலைந்து கனகாலமாகிவிட்டது. இன்று முவனை அரசன் என்று கூப்பிட்டு கொண்டு ஒரு சீவன் ஊரில் ஊசாடி திரிகிறது என்றால் அது தவராசாதான். அவன்தான் தன் சொத்திக்காலால் தத்தி தாண்டி இவனுடைய சுண்டு விரல் பிடித்து வெளியுலகுக்கு இழுத்து வந்தான். வெளியுலகு என்பதை பெரிதாக கற்பனை செய்திருப்பீர்களேயாயின் அது உங்கள் பிழை. நாவலர் ரோட்டால் குறுக்காக விழுந்து குறிப்பிட்ட குச்சொழுங்கைகளுக்குள் நுழைந்தால் முற்றவெளியில் மிதக்கலாம். கொஞ்சம் நல்ல காற்றை அனுபவித்துக் கொண்டு புல்லுக்குளத்தை சுற்றி வந்தால் ஆங்கில படங்களோடும் ரீகல் மடவம் தெரியும். இத்தோடு இவர்களின் வெளியுலகம் முற்றுப்புள்ளி எய்தும். தமிழே இவர்கள் வாயில் பைலா ஆடும் சீத்துவக்கேட்டில் இங்கிலீஷ் படங்கள் கண்ணை கட்டி காரிருள் இருத்தின. அநேகமாக மெட்னி காட்சிகளுக்குத்தான் போவார்கள். தலைக்கு முப்பத்தைந்து சதம். சாக்கு போக்கு சொல்லி அம்மாவிடம் காசு வாங்கிக் கொள்வான். தியேட்டரில் முன் வரிசையில் கேலரி எனப்பட்ட வாங்குகள் இருக்கும். பகடிக்கும் சாய இயலாது. கொஞ்சம் நேரத்தோடு போனால் பின்வாங்குகளில் இடம் பிடிக்கலாம். திரைக்கு கிட்டவாக இருந்தால் அண்ணாந்து பார்ப்பதில் கழுத்து சுளுக்கும். பிடரியில் படமோடும். எங்கிருந்தால் என்ன, மூட்டைப்பூச்சிகள் தொடைகள் இரண்டையும் சுவை பார்த்து பிச்சு உதறும்.
பொதுவாகவே தவராசா கையில் நல்ல காசு புழங்கும். கில்லனர் லேன் சுவாமிநாதனின் நாதஸ்வர கோஷ்டியில் தவராசாவும் இருந்தான். அத்தோடு கந்த பூட்டாட்சிக்கு தொண்டு துறவுகள் செய்வான். அதனால் அவனுக்கு பணத்துக்கு தட்டுப்பாடு வருவது குறைவு. இந்த இடத்தில் ஒரு விளக்கத்தை தரவில்லை என்றால் நீங்கள் தொலைந்துவிட வாய்ப்புண்டு. ஒரு காலத்தில் வண்ணார்பண்ணை வட்டாரத்தில் பிரசித்தி பெற்றிருந்த சுவாமிநாதர் சின்னத்தம்பி மேள கோஷ்டி காலப்போக்கில் கலர் மங்கி கோயில் மேளமான போது நாதஸ்வரம் தவில் போன்ற வாத்திய கருவிகளை காவிக்கொண்டு மேடையேறி அவரவர் இடங்களில் பத்திரமாய் வைத்து மேடையில் ஓர் ஓரமாக தானும் தொற்றிக்கொண்டு நாதஸ்வர உருவிலுள்ள ஊதுகுழலை வாயில் கவ்வி கன்னங்கள் இரண்டும் கொழுக்கட்டை கணியத்தில் வீங்கி கண்கள் இரண்டும் பிதுங்கி வழிய அல்லாடுவதற்கு பெயர்தான் ஒத்து ஊதுதல். திருநாமம் எவ்வளவு நேரம்தான் முன்வெயில் மூஞ்சிய காந்த வாசலில் குந்தியிருக்க முடியும்? நாரி வலிக்கத் தொடங்கியது. தவராசா வார மாதிரி தெரியவில்லை. தொலைவில் கந்த பூட்டாச்சி வருவது போல் தெரிந்தது. பெயரை கேட்டதும் ஏதோ பூச்சி வெட்ட என்று எண்ண தோன்றும். அவர் கந்தர் வீட்டு ஆச்சி. அதுதான் பல்லாயிரம் வாய்களுக்குள் சப்பி சொதப்பி இலக்கியமா சொன்னா இப்ப இப்படி மருவி போய்விட்டது. கந்த பூட்டாச்சியின் வீட்டு திண்ணைதான் தவராசாவின் வசிப்பிடம். ஆச்சி அவனிடம் வாடகை ஒன்றும் கேட்பதில்லை. பின்காணிக்குள் விழுந்து கிடக்கிற தென்னோலை, குறும்பை, பன்னாடை என தென்னையின் பல பயன்பாடுகளை சேர்த்து கட்டி ஆச்சியின் வாசலுக்கு இழுத்து வர வேண்டும். உச்சி வெயிலில் வேர்வையில் தோய்ந்து நிற்பவனை பார்த்தால் பேயும் கண் கலங்கும். ஆச்சியும் ஒரு மனுஷ பிறவிதானே. இவனை விட்டா அவருக்கும் வேறு ஆட்கள் இல்லை. பாவம் பிடியன் என்று சாயத்தை சற்றே அதிகம் விட்டு தேத்தண்ணியோடு கடிக்க ஒரு துண்டு பனங்கட்டியும் கொடுப்பாள். அது சில மணி நேரத்துக்கு அவனை தாக்காட்டும். ஆச்சியின் வீட்டு வேலைகளை முடித்துக்கொண்டு கூரையில் சொருகி வைத்திருந்த சாணி சாக்க உதறி கமக்கட்டில் அடுக்கிக் கொண்டு கட்டாக்காலி மாடுகள் தெரியும் பிரதேசங்களை நோக்கி அவன் பயணப்படுவான். சுட்டெரிக்கும் சூரியன் தவராசாவுக்கு ஒரு பொருட்டே அல்ல. தவராசாவை எதிர்பார்த்து காத்திருந்து எரிச்சலாகி போனான் திருநாமம். முகத்தை எரிக்கும் முன்வெயில நெற்றியில் குடைபிடித்து வலக்கையால் விசிறி கலைக்கவா முடியும்? கிழவிதான் வருகுது, தவராசாவை காணோமே. மனம் சற்று பதைத்தது.
சாணி பொறுக்க போறதுக்கு இந்த ரோட்டால தான் போகணுமென்று சட்டம் ஏதாவது இருக்கா? நிழலுக்காக ஒதுங்கி இந்த மூத்திர ஒழுங்கியால போறானோ? திருநாமம் படியை விட்டு எழுந்து கால் சட்டையின் குண்டி பக்கத்தில் படிந்திருந்த புழுதியை தட்டி உதறினான். பிள்ளையார் கோயிலும் அவனுக்கு ஒரு வீடுதானே. ஆனால் இன்று கோயில் சாத்தியிருக்கும். இப்ப அங்க போகலாது. எதிரில் கம்பீரமாக சடைத்து நின்று பின்னால் உள்ள தியேட்டரை முற்றாக மறைத்திருக்கும் அரச மரம் கண்ணில் பட்டது. சில்லிடும் காற்றையும் நிலம் மறைக்கும் நிழலையும் பைசா செலவில்லாமல் தரும் இயற்கையின் கொடையல்லவா இந்த குடை. அதன் கீழே ஒதுங்கிக் கொண்டான் திருநாமம். அந்த நிழலில் ஒண்டிக் கொண்ட பின்தான் அரச மரத்திற்கு வரப்போகும் பேராபத்து திருநாமத்துக்கு உரைக்கத் தொடங்கியது. பாவம் அரச மரம். பிள்ளையாரத் தவிர அரச மரத்தின் சூழலில் வதியும் சனங்களுக்கு அந்த மரத்தின் மீது படுகரள். என்றோ ஒரு நாள் அரச மரத்தில் இருந்த பாவப்பட்ட காகம் ஒன்று சிந்திய எச்சம் முன் வழுக்கையில் சிதறி மூஞ்சியெங்கும் அபிஷேகமானதின் பின் ஐயருக்கு அரச மரத்தின் மீது நல்ல அபிப்பிராயம் இல்லை. அலுத்து களைத்து அந்த பக்கத்தால வார சில சனங்களும் மரத்து நிழலில் ஆறாமர இருந்துட்டு போகுதுகளே தவிர தந்த தேத்தண்ணி கடையை எட்டி பார்க்கிறதே இல்லை என்ற வெப்பியாரம் இலியான்களை விரட்டி கொண்டே தேநீராத்தும் செல்லரம்மானுக்கும் உண்டு. மிக முக்கியமாக மரத்தின் பின்னால் மறைந்திருக்கும் தியேட்டர் சொந்தக்காரருக்கு அரச மரத்தை பார்க்கும் போதெல்லாம் பொச்சில்லாமலே பற்றி எரியும். தியேட்டருக்கு சனம் வராமல் போனதற்கு வேறு பல காரணங்கள் இருந்தாலும் தியேட்டர்காரருக்கு அரச மரம் முக்கியமான காரணம் என்று மனதில் படிந்து விட்டதற்கு ஒரு காரணமும் உண்டு. தியேட்டர்காரர் ஒரு பெரியவரை கண்டு, இப்படி பெருசா தியேட்டரை கட்டியும் ஜனங்கள் வருகுதில்லையே என ஆதங்கப்பட, ஆக்களப்படி வருவினம், நீ போட்ட முதல் படமே மலையாள டப்பிங் படம், பேர் என்ன அது, பிச்சைக்காரி, அப்ப தியேட்டர் எப்படி காணும் விளங்கும் என்று அவர் பதில் சொல்லியிருக்கிறார். தியேட்டர்காரர் நினைத்த காரியம் சொல்வதில் பிரபல்யமான நவண்டில் கணபதி பிள்ளை சாத்திரியார் வீட்டுக்கு முதல் முழு வியளமாக போய் நின்று தலையை சொறிந்திருக்கிறார். இவரை ஏற இறங்க பார்த்து சிரித்த சாத்திரியார், ஐயா உங்களை பென்னம் பெரிய நிழல் ஒன்று மறைக்குது, அதுக்குள்ள மறையாமல் வெளியில வாங்கோ என்றிருக்கின்றார். சாத்திரியார் சொன்ன நிழல் வேறு, தியேட்டர்காரர் புத்தியில் உரைத்த நிழல் வேறு.
சாத்திரியார் வீட்டு வாசலில் சடைத்து நின்ற வாத நாராயணி மரத்திற்கு கீழ் நல்ல நிழல். தியேட்டர்காரர் அந்த நிழலுக்குள் ஒதுங்கி பவ்யமாய் நின்றதைத்தான் கணபதி பிள்ளை குறிப்பிட்டார். ஆனால் அவருக்கோ கனவிலும் நினைவிலும் அந்த பாழா போன ஆலமரமே முன்வந்து நின்றது. அன்று முதல் அரச மரத்தின் இடையூறுகள் பற்றி ஒரே கையெழுத்துடன் வந்த பல மொட்டை கடிதங்களால் திணறத் தொடங்கியது நகரசபை. மரத்தை தரைக்கப் போறாங்கள் என்ற கதை அரசல் புரசலாக பரவத் தொடங்கியது. ஆனால் இன்று வரை மரத்தின் தலை தப்பியிருக்கின்றது. மடப்பள்ளிக்குள் கிடந்த பாத்திர பண்டங்களை கோயில் தீர்த்த கிணற்றடிக்கு எடுத்துச் சென்று குழந்தைய குளிப்பாட்டும் வாகில் தென்னம்பூச்சால் தேய்த்து கொண்டிருந்தான் திருநாமம். பின்னால் தவராசா மூச்சிழைக்க வந்து நின்றான். தன் கையில் பொத்தி வைத்திருந்த கசங்கிய நோட்டீஸ் ஒன்றை திருநாமத்திடம் நீட்டினான். திருவினால் எழுத்து கூட்டாமலே தமிழை தொடர்ச்சியாக வாசிக்க முடியும். கோவில் அருகில் நிற்கும் இந்த வீணாய்ப்போன அரச மரத்தால் பத்தாம் வட்டாரச் சனங்கள் எல்லோரும் பெரும் துன்பமடைகின்றனர். இது பல வகையில் இடைஞ்சலாக இருக்கின்றது. தயவு செய்து எவ்வளவு விரைவாக தரிக்க இயலுமோ அவ்வளவு விரைவாக தரிப்போருக்கு எமது கோடானு கோடி நன்றி. இதை தரிப்பீர்களாயின் நகரசபையின் நாற்காலிகளை தேய்ப்பவர்களுக்கு எமது பொன்னான வாக்குகள் என்றும் உறுதி என்று எழுதப்பட்டிருந்த நோட்டீஸில் முதல் கையெழுத்து ஐயருடையதாக இருந்தது. அந்த ஒரு வரி தாண்டி மறுவரியின் பாதியில் சர்மா என முடிந்திருந்தது. இரண்டாம் கையெழுத்து தியேட்டர்காரருடையது. மொத்தம் பதினாறு கையெழுத்து. திருநாமம் தேய்த்து கொண்டிருந்த பாத்திரங்களை காலால் தள்ளிக்கொண்டு எழுந்தான். ஐயர் என்ற அவனுடைய உரத்த குரல் சுவர்களின் தொடர் தெறிப்பில் கோயில் முழுவதும் வியாபித்தது. எப்போதும் ஐயா என்று அனுங்க ஒலிப்பவன் இன்று ஏன் இப்படி இர் போட்டு கத்துறான்? கடுப்பும் வியப்பும் கொண்ட ஐயர் உட்பிரகாரத்திலிருந்து எட்டி பார்த்தார். அவர் பார்வையின் முதல் தரிசனம் தவராசாதான். தவராசாவை காணும் போதெல்லாம் ஐயருக்கு சினம் சீறி எழும். ஓ, உந்த சனியனும் கூடவே நீக்குது, ஐயர் மனசுக்குள் ஓங்காளித்தார். நெருங்கி வந்த திருநாமத்தின் குரல் அவ்வாறு ஒலித்து ஐயர் கேட்டதில்லை. சர்மா, உம்மட கோயிலுக்குள்ள இப்ப பிள்ளையார் இல்ல, அவர் எங்களோட வெளியில வாரார். நானும் தவராசனும் அவருக்கண்டு ஒரு கோயில் தனியா கட்ட போறோம்.
கூறிக்கொண்டே வெளிவாசல் வரை வந்தவன் நிமிர்ந்து கோபுரத்தில் தொங்கிய ஆலயமணியை பார்த்தான். கண்கள் கலங்கின. இனி உந்த மணியையும் நீரே இழுத்தாட்டும். இவனுக்கு என்ன மூளகீழ பிசகி போச்சோ என மிலாந்தினார் ஐயர். தவராசா பின்தொடர கோவிலை விட்டு இருவரும் வெளியே வந்தார்கள். ரோட்டை கடந்து அரச மரத்தடிக்கு கீழ் சென்றமர்ந்தனர். இருவரும் நெடுநேரம் குறுக்கீடு ஏதுமின்றி தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். பொழுது கறுக்கத் தொடங்க அம்மா தேட போறா என்று திருநாமம் எழுந்து போனான். அரச மரத்தடியில் அடுத்த நாளும் விடிந்தது. கோழிகள் கூவின, குருவிகள் இயம்பின, நாய்களும் குரைத்தன. இருவரும் அரச மரத்தை பூச்சரங்களாலும் மலர் மாலைகளாலும் முன்பு பிள்ளையார் கோயில் தொண்டனாக இருந்தபோது பக்தர்கள் படைக்க தந்த பலவண்ண உத்தரியங்களாலும் சுற்றி அலங்கரித்திருந்தனர். திருநாமம் வெள்ளை அரைத்துண்டு இடுப்பில் கட்டி உடம்பெல்லாம் விபூதி சந்தன சமேதனாய் தெரிந்த தேவாரங்களை புரிபடாத ராகங்களில் பாடியபடி மரத்தை பலமுறை சுற்றி வந்தான். தவராசா மரத்தோடு ஒட்டி நின்று சேமக்கலத்தை தட்டி பிள்ளையார் கோவில் குருக்களை நோட்டம் விட்டுக் கொண்டிருந்தான். அரச மரத்தடியால் போன சனங்கள் கூப்பிய கரங்களோடு மரத்தை மும்முறை சுற்றி வந்து திருநாமத்தின் கைகளால் விபூதி சந்தனம் குங்குமத்தை இடக்கை தாங்கிய வலக்கையால் பெற்றுக்கொண்டனர். தவராசா கொடுத்த செவ்வரத்தம் பூக்களை பெண்கள் பின்கொண்டையிலும் ஆண்கள் காது மடல்களிலும் சொருகிக் கொண்டனர். கார்களில் போன சிலர் ரோட்டோரத்தில் நிறுத்திவிட்டு வந்து மரத்தை மும்முறை சுற்றி வந்து திருநாம ஐயர் கைகளால் விபூதி பிரசாதம் பெற்றுச் சென்றனர். சந்தடிகள் கேட்டு வெளியே வந்து எட்டி பார்த்த தியேட்டர் முதலாளியை நீண்ட வரிசையில் நின்ற சனங்கள் இழுத்து வந்து மரியாதை கருதி முன் வரிசையில் நிறுத்தினர். பிள்ளையார் கோவில் முன்னாலேயே ஏலாவாளிகள் இருவரும் அரசமர பிள்ளையாருக்கு குடமுழுக்கும் செய்துவிட்டனர். சோழகத் தென்றல் ஒன்று சுழன்றடித்தது. அரசமரம் தன் ஆயிரம் கரங்களை அகல வீசி, இனி என்ன வெட்டி பாருங்கடா என்று சன்னதம் ஆடியது. நன்றி.